ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், புதையல் புதையல்னு சொன்னா ரொம்பவே எல்லாரும் ஆச்சரியத்தோட வாயை பொழக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த மாதிரி புதையல்களை தேடக்கூடிய படங்கள் எப்பவுமே சுவாரஸ்யத்தை தூண்டுற மாதிரி இருக்கும். அதனால தான் இண்டியானா ஜோன்ஸ், நேஷனல் ட்ரெஷர் இந்த மாதிரியான படங்கள் உலகம் முழுக்க ரசிகர்கள் பட்டாளமே இருந்துருச்சு. திரைப்படங்கள்ல வர்றது மாதிரியே நிஜ உலகத்திலையும் இதுவரை பல புதையல்கள் கண்டறியப்படவே இல்லை. சிலது கண்டும் பிடிச்சிருக்காங்க. தொடர்ந்து புதையல் வேட்டை நடத்தப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. உலகம் முழுக்க அடிக்கடி பேசப்படக்கூடிய சில மர்மமான பொக்கிஷங்கள் இருக்கு. ஆனா இன்னும் அது கண்டுபிடிக்கவே இல்லை அப்படிங்கிறது முக்கியமானது. அதோட பல நூற்றாண்டுகளா மக்களுக்கு இடையில பெரும் ஆர்வத்தை தூண்டுற மாதிரியும் இந்த பொக்கிஷங்கள் இருக்கு. அதுல சில பொக்கிஷங்கள் இதுவரை கண்டுபிடிக்கவே முடியாது. ஆனா ஆட்களோட மனசுல இருக்கக்கூடியது எது எது தெரிஞ்சுக்கணுமா? என்ன செய்யணும்? வீடியோவை தொடர்ந்து பாருங்க. The last Dutchman தங்க சுரங்கம். அரிசோனால சவுத் பூங்கா அப்படின்னு ஒன்று இருக்கு. அதுல இருக்கக்கூடிய ஒரு மூட நம்பிக்கை மலையில தொலைஞ்சிடுச்சு அப்படின்னு சந்தேகப்படுறது தான் இந்த டச்மேன் தங்க புதையல். லாஸ்ட் டச்சுக்காரரோட தங்க சுரங்கம் அப்படியே செல்வத்தை நிரம்பி இருக்கிற மாதிரி நம்பப்படுது. பல வருஷங்களா இது தேடப்பட்டுட்டு வந்தாலும் இந்த சுரங்கத்தோட இருப்பிடம் இதுவரையிலும் யாருக்கும் தெரியல. ஆனா புதையல் வேட்டைக்காரங்க இத கைவிட மறுக்கிறாங்க. அந்த பகுதியை தொடர்ந்து விரிவா தேடிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஃபென்னின் புதையல். ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷத்துல கலை வியாபாரியும் எழுத்தாளருமான ஃபாரஸ்ட் ஃபென் தங்கம் அப்புறமா மதிப்பு இருக்கக்கூடிய கலை பொருட்கள் நிரப்பப்பட்ட பெட்டகத்தை ராக்கி மலையில எங்கேயோ மறைச்சு வச்சிருக்கிறதா சொன்னாரு. ஃபென் புதையலோட இருப்பிடத்தை தடயங்கள் கொண்டு ஒரு கவிதையும் வழங்கியிருக்காரு. இந்த பெட்டகம் ரெண்டாயிரத்தி இருபதுல கண்டுபிடிக்கப்பட்டதா சொன்னாலும் அதுல இருந்த பொருட்கள் பற்றி எதுவுமே இதுவரையிலும் தெரியல. நைட் டம்ப்ளர் புதையல். ஸ்காட்லாண்ட்ல இருக்கக்கூடிய ரோஸ்லின் சாப்பல், நோவா ஸ்கோடியால இருக்கிற ஓக் தீவு, கனடா அப்புறமா இஸ்ரேல்ல உள்ள ஏக்கர் மாதிரியான இடங்கள்ல ஹோலி கிரைல் இருக்கு அப்படின்னு நம்ப முடியாத பொக்கிஷங்கள் நிறைஞ்ச பெட்டகங்கள் மறைச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுறது. ஆனா இதுவரையிலும் அது உண்மையா பொய்யா அப்படின்னு தெரியாமலே வேட்டைக்காரங்க தேடிக்கிட்டு தான் இருக்காங்க.
தங்க ஆந்தை. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாவது வருஷத்துல அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த தங்க ஆந்தை பிரான்ஸ்ல மார்க்ஸ் வாலண்டி அப்படிங்கிறவரால புதைக்கப்பட்ட ஒரு தனித்துவமான புதையல்னே சொல்லலாம். பதினொன்னு புதிர்களோட இதோட இருப்பிடத்தை வெளிப்படுத்துற புத்தகத்தையும் எழுதியிருக்காரு. ஒரு மில்லியன் பிராங்க், அதாவது ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் டாலர்கள் வெகுமதிப்பான கண்டுபிடிப்புகளும் அதுல காத்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. முப்பது வருஷங்களுக்கு அதிகமா ஆகியும் இன்னும் இந்த புதையல் கண்டுபிடிக்கப்படல, தேடிக்கிட்டு தான் இருக்காங்க. புதிருக்கான விடையும் தெரியாம இருக்கு. நாசி தங்கம். ரெண்டாம் உலக போர் நேரத்துல நாஜிக்கள் பல பகுதிகளை கைப்பற்றினாங்க. ஏராளமான தங்கம், நிறைய மதிப்பு இருக்கக்கூடிய பொருட்களையும் திருடினாங்க. அவங்க போர்ல தோல்வி அடைஞ்சிருந்த நேரம் இந்த பொக்கிஷங்களை பல இடங்கள்ல மறைச்சு வச்சுட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சாவது வருஷத்துல அமெரிக்க ராணுவம் மெர்கர்ஸ் உப்பு சுரங்கத்தை நாஜி தங்க குவியல்களையும் திருடப்பட்ட பொக்கிஷங்களையும் கண்டுபிடிச்சிச்சு. ஐரோப்பால இருக்கக்கூடிய ஆஸ்திரியால உள்ள டாப்லெட்ஸ் ஏரியில நாஜிக்கள் பில்லியன் டாலர் மதிப்பு இருக்கக்கூடிய தங்கத்தை எதிரிகள் கைப்பற்றாம இருக்கணும், அவங்க கையில சிக்க கூடாது அப்படிங்கறதுக்காக பயந்து எரிஞ்சிருக்காங்க அப்படின்னு ஒரு கதை இருக்கு. உடன்படிக்கை பேழை, the ark of the covenant. உடன்படிக்கை பேழை அப்படிங்கிறது இதுவரை கண்டுபிடிக்கப்படாத ஒரு புகழ் பெற்ற தொலைஞ்சு போன பொக்கிஷம்னு சொல்லணும். ஹூப்ரு பைபிள் படி இது தங்கத்தால மூடப்பட்ட ஒரு பேழை. இது மேல ரெண்டு செருபிம் சிலைகள், அதாவது ஒரு தெய்வீக சின்னம் இருக்கும். கடவுளால எழுதப்பட்டு மோசேக்கு கொடுக்கப்பட்ட பத்து கட்டளைகள் அடங்கிய கல் பலகையும் இதுக்குள்ளதான் இருந்துச்சு. இறுதியில இது இஸ்ரவேல்ல சாலமன் அரசனால கட்டப்பட்ட ஒரு பெரிய கோயில்ல வைக்கப்பட்டுச்சு. இந்த பேழை வரலாற்றுல ரெண்டு வாட்டி கைப்பற்றப்பட்டிருக்கு. முதல்ல பெலிஸ்தியர்களால, அப்புறமா ரெண்டாம் நோபுகாத்தோட மன்னன் கீழே பாபிலோனியர்களால. கிமு ஐநூற்றி எண்பத்தி ஏழுல ஜெருசலேம அழிச்சதுக்கு அப்புறமா பாபிலோனுக்கு இது எடுத்துட்டு போனாங்க. அப்போதிலிருந்தே இந்த பேழை ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு மேலா தொலைஞ்சு போயிடுச்சு. The lost Inca gold. பல வருஷத்துக்கு முன்னாடி ஸ்பானியர்கள் இன்கா பேரரச தோக்கடிச்சு அங்க இருந்த மன்னரை கைப்பற்றினாங்க. அரசன் புத்திசாலித்தனமா பேரம் பேச முயற்சி செஞ்சாரு. அவரோட விடுகதைக்கு ஈடா நிறைய தங்கத்தை கொடுக்கறதா சொன்னாரு. ஆனாலும் ஸ்பானியர்கள் புத்திசாலிங்க. அவங்க புதையல் இருக்கிற இடத்தை வெளிப்படுத்த ராஜாவை கூட்டிட்டு போய் அவரை கொல்லவும் செஞ்சிட்டாங்க.
இன்கா ஜெனரல் இந்த தங்கத்தை நவீன ஈக்குவாடர் காடுகள்ல ஆழமா மறைச்சு வச்சிருக்காரு. இத கண்டுபிடிக்க பல முயற்சிகள் இருந்த போதிலும் லாங்கனெட்ஸ் மலைகள்ல தங்கத்தோட இருப்பிடம் ஒரு மர்மமாவே இருந்துகிட்டு இருக்கு. இங்கிலாந்தோட தொலைஞ்சு போன நகைகள். ஆயிரத்தி இருநூற்றி பதினாறாவது வருஷத்துல கிங் ஜான் தன்னோட எதிரிகள்ட்ட இருந்து தப்பிக்கிற நேரம் சேற்று கழுவுற தண்ணியில இங்கிலாந்தோட கிரீட நகைகள் அப்புறமா இன்னும் பல பொக்கிஷங்களை இழந்துட்டாரு. இந்த சம்பவம் நேனே ஆற்றுல நடந்ததா சொல்லப்படுது. ஆனா நகைகள் இன்ன வரையிலும் கண்டுபிடிக்கப்படல. ஹோலி கிரைல் கிறிஸ்தவத்துல ரொம்பவே மரியாதைக்குரிய பொக்கிஷமா கருதப்படுறது தான் இந்த ஹோலி கிரைல். இது இயேசுவோட இறுதி இரவு உணவு நேரத்துல பயன்படுத்தப்பட்ட ஒரு கோப்பை அப்படின்னும், அப்புறமா அரிமத்தியாவை சேர்ந்த ஜோசப் இயேசுவோட ரத்தத்தை சேகரிக்க பயன்படுத்தினார் அப்படின்னு நம்பப்படுது. இதோட புகழ்பெற்ற ரொம்பவே முக்கியத்துவம் இருக்கிறதால ஹோலி கிரைலோட இருப்பிடம் தெரியணும் அப்படின்னு ஆர்வம் இருக்கு. ஆனா இதுவரையிலும் எங்க இருக்கு அப்படிங்கிறது தெரியவே இல்லை. இது காயங்களை குணப்படுத்தும், அதே நேரம் அழியாத நன்மையையும் தர்ற மாதிரி மந்திர சக்திகள் கொண்டிருக்கு அப்படின்னு பலர் நம்புறாங்க. இந்த மாதிரி புதையல்கள் உண்மையாவே இருக்கா இல்ல ஆட்கள் கட்டுக்கதையா சொல்லுறாங்களா தெரியாது. ஆனா புதையல்கள் கிடைச்சா நல்லாதானே இருக்கும் அப்படிங்கிற எண்ணத்துல ஏகப்பட்ட பேர் புயல் ஏகப்பட்ட பேர் புதையல் வேட்டைக்காரர்களா மாறி இருக்காங்க. சிலருக்கு சில புதையல்கள் கிடைக்கவும் செஞ்சிருக்கு, சிலர் தங்களோட உயிரையும் இழந்திருக்காங்க. அதனால இருக்கிறத வச்சு சந்தோஷமா இருக்கணுமே ஒழிய அதிகமா புதையல் கிடைக்கணும்னு ஆசைப்பட்டா நாச நஷ்டம்தான் ஆகும். என்ன நான் சொல்றது சரிதானே? காணாம போன புதையல் புதையலாவே இருக்கட்டும், அதுதான் வரலாற்றுல வரக்கூடிய ஒண்ணு. அது கிடைச்சிடுச்சுன்னா அது பொக்கிஷமா இருக்குமா? இருக்கவே செய்யாது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பத்தின எண்ணங்கள் என்ன? வேற ஏதாச்சும் வீடியோஸ் பத்தி பேசணுமா? கண்டிப்பா மறந்துடாம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. என்ன செய்யணும்? நம்ம சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் செய்யணும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க தானே?